Hello my dear brothers, வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. நாம் வந்து சமுதாயம் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய போடுறோம். ஆனால் ஃபிட்னஸ் சம்மந்த விஷயம் விஷயங்கள் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே ஓகே இப்போ மறுபடியும் இன்றைக்கி இன்னையிலேருந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஜாகிங் டெய்லி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பெஸ்ட்டு. காலையில் எழுந்துச்சி ஜிம்முக்கு வந்துட்டு ஜிம் ஒர்க் அவுட்டோட ஸ்டாப் பண்ணிட்டு இருந்து இப்போ மறுபடியும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுனால ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கிறேன். நான் ஒரு விஷயம் கவனித்தேன். என்ன அப்படின்னா, ஜிம்லேயும் சரி, காலையில் இந்த ஜாகிங் போகிற இடங்களாக இருந்தாலும் சரி, இங்கே நான் பார்க்குற மனிதர்கள் யாராக இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அந்த ஏஜ் உள்ளவங்களாக தான் இருக்காங்க. ஜிம்மிலன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் உள்ளவங்களாக தான் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸை பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. ஜிம்மில் பார்க்குறதும் சரி, இந்த மாதிரி ஜாகிங் போகிற இடங்கள்ல பார்க்கறதா இருந்தாலும் சரி. ஏன் இப்படி ஆகிட்டு இருக்குது இந்த யங் ஜென்ரேஷன், வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸை சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நாங்களும் அந்த ஏஜ் வரும்போது நடப்போம், அந்த ஏஜ் வரும்போது ஒர்க் அவுட் பண்ணுவோம். கிடையவே கிடையாது. இன்றைக்கி ஜாகிங் வர இந்த மனிதர்கள், நாற்பது வயசு உள்ள வந்த மனிதர்களும், ஜிம்முக்கு வர முப்பது வயசு உள்ள மனிதர்களும் தங்களுடைய யங் ஸ்டேஜ்லேயே காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஓகே, அவங்க தான் இப்போ அந்த காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு ஒர்க் அவுட் வரதா இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வரதா இருந்தாலும் சரி தான் அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு நம்ம பழைய பழமொழியை கூட எடுத்துக்கலாம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இவங்கெல்லாம் ஐந்துலேயே வளைந்தவங்க வளைந்தவங்க அதாவது அப்போவே அந்த காலத்திலே அவங்களுடைய சின்ன வயசுலேயே காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இன்றைக்கி அவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஜாக்கிங் வரதோ ஒர்க் அவுட் வரதோ ஒரு கஷ்டமாக தெரியல. ஆனால் இன்றைக்கி அஞ்சு மணிக்கு எந்திக்கிறதுக்கும் ஆறு மணிக்கு எந்திக்கிறதுக்கும் கஷ்டப்பட்டு பதினோரு மணிக்கு தூங்கிக்கிட்டு இருக்க நம்மளுடைய ஜென்ரேஷன் வருங்காலத்தில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு நடந்துருமா அப்படின்னு கேட்டால் மேபி நூற்றில் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் நடக்கலாம், எங்கேயாவது ஒருத்தர் பண்ணலாம். ஆனால் மற்ற எல்லாருமே சோம்பேறியாக தான் மாறுவாங்க. இப்படி சோம்பேறியான ஒரு ஜென்ரேஷன் உருவாகிறது நல்லதா அப்படிங்கிறத நாம் வந்து யோசிச்சுக்கணும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே நான் சொன்னது மாதிரி இந்த பார்த்தீங்களா ஜாகிங் வர்றது யார் பாருங்கள், தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் தான். அப்போது சகோதரர்களாக உங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்று தான், காலையில் எந்திக்கிறதுல என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, காலையில் எந்திரிச்சா இந்த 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 ஒரு விஷயம் பார்த்துக்கோயேன். ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம், ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கான். அதே மாதிரி தான் லைஃப்லேயும் ரெண்டு மணி நேரம் டைமுக்கு பதிலாக ஒருவேளை உனக்கு அஞ்சு மணி நேரம் டைம் கொடுத்தா அந்த எக்ஸாமில் நீ இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக செயல்படலாம். ஓகே, எவ்வளோ ரெண்டு மணி நேரம் டைமுக்கு பதிலாக அஞ்சு மணி நேரம் டைம் தந்தால் நாம் இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக செயல்படலாம். ஓகே, அதுதான் விஷயம். அதே மாதிரி லைஃப்பில் எவ்வளோ தூரம் நீ சே சீக்கிரமாக ஏஞ்சி ஏர்லியாக ஏஞ்சி உன்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறியோ அவ்வளோ நேரம் உனக்கு சிந்தனைக்கும் செயல்படுறதுக்கும் நேரம் அதிகமாக கிடைக்கிது. நான் சொல்கிற அந்த விஷயம் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, வாழ்க்கையில் நானும் எனக்கான ஏதாவது ஒரு பொசிஷன் அடைஞ்சிடணும், என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிற சகோதரர்களுக்கு யூஸ் ஆகும். முன்னேறணும்னு துடிக்கிறியா, முதல்ல காலையில் எந்திரிடா கண்ணா. அவ்வளோதான். Bye bye. நான் உங்கள் Rajabaron.